விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் காட்டு கோவிலுக்கு தான் நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். இந்த கோவிலில் பூஜை தரக்கூடிய காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த சாமியை அபிஷேகம் பண்ணுவதற்கோ சுத்தப்படுத்துவதற்கோ தண்ணீர் பார்த்திங்கன்னா வெகு தொலைவிலிருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. அதனை முற்றிலும் சரி செய்வதற்கு தான் இந்த இடத்துலையே bore போட்டு அடி பம்பு செட் பண்ணி இந்த இடத்துலையே தண்ணீர் எடுத்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவதும் சுத்தப்படுத்துவதற்கு பயன்படுத்துவது தான் அந்த bore போடப்படுது. இந்த bore பாயிண்டில் பார்த்தீங்கன்னா முதல் சரம் ஐம்பத்தஞ்சு அடியிலையும் இரண்டாவது நீரூற்று சரம் நூறு அடியிலையும் வரும்னு சொல்லியிருந்தேன். borewell பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வீடியோவில் தெரியும். இந்த borewell பார்த்தீங்கன்னா தண்ணீர் வரும் வீடியோ எடுக்க முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டு பார்ப்பதற்கு, அதாவது நீரோட்டம் பார்ப்பதற்கு வெளியே போயிட்டேன். இருந்தவங்க தான் எடுத்தாங்க. முதல் தருணம் மட்டும்தான் நான் எடுத்தேன். கடைசி வரைக்கும் நான் இருந்து வீடியோ எடுக்க முடியல. இந்த bore போட்டதுக்கப்புறம் அடி பம்பு செட் பண்ணி அதிலிருந்து water எடுக்கக்கூடிய வீடியோவை கடைசி வரைக்கும் பின் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இந்த வீடியோவிலேயே தொடர்ச்சியாக பண்ணி வச்சுருக்கேன். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா borewell போட்ட இடத்துல அடி பம்பு செட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா வீடியோவில் உங்களுக்கே தெரியும். இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணுவதற்கோ சுத்தம் செய்வதற்கோ வெகு தொலைவு வெகு தொலைவு சென்று தண்ணீர் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா தண்ணீர் எடுத்து அந்த கோவிலுக்கு பயன்படுத்திக்கலாம். பொதுமக்களும் இந்த தண்ணீரை பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம இந்த இச்சு கண்ணுக்கு அந்த கண்ணுக்கெல்லாம் தண்ணி இப்போ கரெக்டாக போகிற மாதிரி நல்லா மரம் நல்லா கண்ணெலாம் வைக்கிறது நிழலுக்கு.
சரிப்பா. சரி சரி சரிப்பா.
ஆ.
சரி.